Hello friends, welcome to my channel. நம்மளுடைய சேனலில் வந்துட்டு சோப் மேக்கிங்கில் நம்ம பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்துட்டு கிசரின் சோப்புலாம் நம்ம ரெடி பண்ணி இப்போ சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். சேல் ஆகிட்டு இருக்கு, எல்லா கஸ்டமரும் வாங்குறாங்க. இப்போ வந்துட்டு என்ன சோப் நான் பண்ண போகிறேன் அப்படின்னாக்க, ஆல்ரெடி வந்துட்டு நான் வந்துட்டு கோல்டு ப்ராசஸ் சோப்பில் வந்துட்டு மஞ்சிஸ்தா சோப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த சோப்பு வந்துட்டு 30 நாள் கழித்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதனால் வந்துட்டு அதை நான் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ என்ன சோப்பு நான் செய்ய போகிறேன் அப்படின்னா, இதுவும் கோல்டு ப்ராசஸ் சோப்பு தான். இதில் வந்துட்டு கத்தாழை ஆட் பண்ணி நம்ம சோப்பு செய்ய போகிறோம். இது வந்துட்டு எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கலாமா? இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கோம். இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா palm oil. Cold process soap அப்படின்னாவே நம்ம ஃபுல்லாக ஆயிலில் தான் நம்ம செய்வோம். அடுத்தது ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். இது விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எல்லா ஆயிலுமே நம்ம இதில் வந்துட்டு இந்த பெரிய பவுலில் நம்ம எல்லா ஆயிலுமே ஒன்றா சேர்த்து ஊற்றிட்டோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, நம்ம எடுத்து வச்சிருக்க லை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு நல்லா ஹீட்டெல்லாம் ஆறிட்டு சில்லுன்னு இருக்குது. இந்த லை வந்துட்டு எப்பயுமே நம்ம வடிகட்டி தான் ஊற்றணும். ஏன்னா இது வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம எப்பயுமே ஊற்றணும். இதில் ஏதாவது லை வந்துட்டு கரையாமல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இதில் அப்படியே தங்கிடும். அப்புறம் சோப்பில் வந்துட்டு கரையாதது. அதனால் நம்ம வந்துட்டு வடிகட்டிட்டு இதில் மிக்ஸ் பண்ணுறோம். இது நல்லா கொஞ்சம் வடிகட்டும்.
இதுதான் நம்ம கத்தாழை வந்துட்டு லைவில் போட்டு நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கத்தாழை ஜூஸ் எடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டே நம்ம வந்துட்டு கத்தாழை ஜூஸ் எடுத்து அதை ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒன் டே ஃபுல்லாக வச்சுட்டா நம்மளுக்கு வந்துட்டு அது கொஞ்சம் கெட்டியாகிடும். அதில் நம்ம லையை போட்டிருக்கோம்.
அந்த லை வந்துட்டு இந்த கத்தாழை ஜூஸ் கூட நம்ம ஆட் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரம் ஹீட் வந்து கம்மியாகும். அதனால தான் நம்ம அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்துட்டு அதில் இந்த லையை ஆட் பண்ணுறோம். அதனால் இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுக்கிறோம்.
இது வந்துட்டு ஆக்சுவலாக இது வந்துட்டு கத்தாழை தான். நம்ம வந்துட்டு அந்த லைவ் வந்துட்டு இதில் வந்துட்டு ஏதாவது அப்படியே கரையாமல் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை வந்து வடிகட்டணும். இப்போ இதில் வந்துட்டு எதுவுமே இல்லை. அதனால இந்த கத்தாழையும் நம்ம வந்துட்டு அதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது வந்துட்டு நல்லாவே கரைஞ்சிடும். நம்ம நல்லா இதை கலந்து விடுறப்ப இது நல்லா கரைஞ்சிடும். இது வந்துட்டு நம்ம நல்லா கலக்கிறப்ப இது நல்லா கரைஞ்சி வந்துடும். அதனால் இப்போ இதெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஆயில் ஃபுல்லாக நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு லை ஃபுல்லாக இதில் நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா நம்ம கலந்து விடணும். இது போல் ஒரு ஸ்டிக் வச்சுக்கிங்க. ஸ்டிக் வச்சுட்டு நல்லா இதை இப்படி கலந்து விடுங்க. இல்லைன்னா நீங்கள் கரண்டி கூட வச்சு கலக்கலாம். ஆனால் இது வந்துட்டு ஒரு 3/4 மணி நேரமாவது ஆகும். ஆஃப்லேருந்து 3/4 மணி நேரமாக தான் ஆகும். இதை நல்லா நம்ம கலக்க கலக்க இது நல்லா கெட்டியாயிட்டே வரும். ஒரே பக்கமாக தான் கலக்கணும், வேறு பக்கம் கலக்கக்கூடாது. இப்படி ஒரே பக்கமாகவே இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே கெட்டியாயிட்டே வரும். இது நல்லா தோசை பதத்துக்கு இது வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஆல்ரெடி நம்ம வந்துட்டு அரிசி மாவு, கத்தாழையும் அரிசி மாவும் சேர்த்து தான் நம்ம வந்துட்டு சோப்பு தயாரிக்க போகிறோம். கத்தாழை சோப்பில் இது வந்துட்டு அரிசி மாவு நம்ம எடுத்திருக்கோம். இந்த அரிசி மாவும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இது அரிசி மாவும் நம்ம ஃபேஸ்க்கு ரொம்ப நல்லது, கத்தாழையும் நம்ம ஃபேஸ்க்கு ரொம்ப நல்லது. அதனால நம்ம ரெண்டுமே எடுத்திருக்கோம். இப்போ வந்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்துட்டு ஒரே பக்கமாகவே இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கை வலிக்க தான் செய்யும். ஆனாலும் நம்ம வந்துட்டு இப்படி இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 3/4 மணி நேரமாக தான் ஆகும். இது வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு 3/4 மணி நேரமாக தான் ஆகும். ஒரே பக்கமாக தான் நம்ம வந்துட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்படி நல்லா இதை வந்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது வந்துட்டு ஒரு தோசை பத அளவுக்கு இது வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் எடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ராக்ரன்ஸ் பிடிக்குதோ அதை நீங்கள் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மை வரணும். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம சோப்பு மோல்டில் நம்ம ஊற்றிடலாம். இப்போ நம்ம சோப்பு மோல்டில் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், 7 சோப்பு வந்திருக்கு. இது வந்துட்டு 24 ஹவர்ஸு இதை வந்துட்டு அப்படியே நம்ம விட்டுடணும். 24 ஹவர்ஸும் 2 டேஸ் விடலாம். 2 டேஸ் கழித்து நீங்கள் இதை வந்துட்டு எடுத்து பாருங்கள். எடுத்துட்டு இதை வந்துட்டு இந்த பாக்ஸ்லேருந்து 2 டேஸ் கழித்து எடுத்துட்டு இதை வந்துட்டு ஒரு 30 டேஸ் 30 நாள் வந்துட்டு இதை நம்ம அப்படியே ஓப்பனாகவே எடுத்து வச்சிடணும். அது வெளியிலேயே ஓப்பனாக நம்ம மூடவே கூடாது. வெளியிலேயே ஓப்பனாக 30 நாள் கழித்து தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும்.
நேற்று வந்துட்டு நம்ம சோப்பு வந்துட்டு ரெடி பண்ணோம். அது வந்துட்டு 24 மணி நேரம் கழித்து நம்ம அதை வந்துட்டு எடுத்துடலாம். காஞ்சிடுச்சு. அதை வந்துட்டு நம்ம இப்போ எடுக்க போகிறோம். எப்படி சோப்பு ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், சோப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்துட்டு எடுத்துடலாம். எப்படி நல்லா
இப்படி அடியில் வந்துட்டு கையை வச்சுட்டு இப்படி எடுங்க. எவ்வளோ சூப்பராக சோப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கும் போதே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது போல் எல்லா சோப்பையும் நம்ம எடுத்துடலாம். ஸ்மெல்லும் பயங்கரமாக இருக்குங்க. பாருங்க, அழகாக காஞ்சி சோப்பு வந்துட்டு நம்ம எடுத்துட்டோம் பாருங்க. இது வந்துட்டு கத்தாழை ரைஸ் போட்டு நம்ம வந்துட்டு இந்த சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம வந்துட்டு இன்னொரு சோப்பு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை காமிக்கிறோம். இது பாருங்க, இது வந்துட்டு மஞ்சுஸ்தான் சோப்பு. இதை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 டேஸ் ஆயிடுச்சு. இது ஏப்ரல் லாஸ்ட்டில் தான் இதை நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால வந்துட்டு இந்த சோப்பு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு சோப்பும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.